ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளோட ஆரம்பத்தில் மிசோரமுடைய காட்டுப்பகுதியில் சில கிளர்ச்சியாளர்கள் பதுங்கியிருந்தாங்க. இந்த கிளர்ச்சியாளர்கள் பதுங்கியிருந்த காட்டுப்பகுதி வழியாக ஒரு நதி ஓடிட்டு இருந்துச்சு. அந்த நதி வழியாக பங்களாதேஷை சேர்ந்த சில படகோட்டிகள் அவங்களுடைய படகுகள் மூலமாக ஸ்மக்லிங், அதாவது கள்ளக்கடத்தல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கள்ளக்கடத்தல் பண்ணுற அந்த படகுகள் கிளர்ச்சியாளர்கள் இருக்கிற பகுதியை கிராஸ் பண்ணும்போது அந்த படகுகளை வழிமறைச்சு படகோட்டிகள் கிட்டேருந்து டேக்ஸ் அப்படிங்கிற பேரில் மாமூல் வசூல் பண்ணி அந்த பணத்தை அவங்களோட தேச விரோத செயல்களுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க மிசோரமில் பதுங்கியிருந்த கிளர்ச்சியாளர்கள். இப்போ இருக்கிற மாதிரியான டெக்னாலஜிஸ் எல்லாம் அந்த காலத்தில் இல்லை. அதனால் அடர்ந்த காட்டில் பதுங்கி இருக்கிற கிளர்ச்சியாளர்களை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத சேஃபான இடத்துல பதுங்கி இருந்ததுனால கிளர்ச்சியாளர்கள் ரொம்ப தைரியத்தோட போல்டாக அந்த பகுதியில் செயல்பட ஆரம்பித்தாங்க. பிப்ரவரி பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு கள்ளக்கடத்தல் பண்ணுற ஒரு பெரிய போட் கிளர்ச்சியாளர்கள் இருக்கிற காட்டுப்பகுதியை கிடக்குது. எங்கேருந்தோ திடீர்னு வந்து அந்த படகை துப்பாக்கி முனையில் சிறைபிடிக்கிறாங்க ரெண்டு கிளர்ச்சியாளர்கள். அந்த படகை சிறைபிடிச்ச ரெண்டு கிளர்ச்சியாளர்களில் ஒருத்தர் இந்தியன் ஆர்மியால் தேடப்படுற கிளர்ச்சியாளர்களோட முக்கிய கமாண்டர், இன்னொருத்தர் அந்த கமாண்டரோட பாடி கார்டு. படகை சிறைபிடிச்சதும் அந்த படகுல இருந்தவங்க கிட்ட மாமூல் கேட்குறாங்க இந்த கிளர்ச்சியாளர்கள். பயந்து போயிருந்த படகோட்டிகள் அவங்க கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு கோவப்படுற கிளர்ச்சியாளர்கள் பணம் கொடுக்கலன்னா அவங்கள சுற்றுவோம் அப்படின்னு மிரட்டுறாங்க. இந்த மிரட்டலை கேட்டு இன்னும் அதிகமாக பயந்து போகிற படகோட்டிகள் அவங்க கிட்ட உண்மையிலே பணம் இல்லைன்னு சொல்கிறாங்க. படகுல அன்னைக்கு பொருட்கள் அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் பொருட்களை கரைக்கு அந்த பக்கம் இறக்கி வச்சிருக்கிறதாகவும் அந்த பொருட்களுக்கு காவலாக அவங்களுடைய சகோதரர்கள் ரெண்டு பேரும் அங்கே விட்டுட்டு வந்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க அந்த படகோட்டிகள். கரைக்கு அந்த பக்கம் இருக்கிற அவங்களுடைய சகோதரர்கள் ரெண்டு பேர்கிட்ட தான் பணம் இருக்கணும், கரைக்கு அந்த பக்கம் வந்தீங்கன்னா எங்கள் சகோதரர்கள் கிட்ட இருக்கிற பணத்தை வாங்கி உங்களுக்கு தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிளர்ச்சியாளர்களுடைய கமாண்டரும் அவருடைய பாடிகார்டும் பைனாகுலர் மூலமாக கரைக்கு அந்த பக்கம் நிற்கிற படகோட்டிகளுடைய சகோதரர்களை பார்க்குறாங்க. எந்த ஆயுதமும் இல்லாமல் கரைக்கு அந்த பக்கம் அப்பாவியான முகத்தோட ரெண்டு பேர் நின்றுகிட்டு இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த ரெண்டு பேரை தவிர வேற யாரும் அங்கே இல்லை அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் படகுல ஏறி கரைக்கு அந்த பக்கம் போகிறாங்க கிளர்ச்சியாளர்கள். கரையில் நின்றுட்டு இருந்த படகோட்டிகளுடைய ரெண்டு சகோதரர்களில் ஒருத்தர் கரைக்கு பக்கத்திலே நின்றுகிட்டு இருந்தார். அவருக்கு கொஞ்சம் பின்னாடி ரெண்டாவது நபர் நின்றுகிட்டு இருந்தார். கரைக்கு பக்கத்தில் போனதும் கரைக்கிட்ட நின்றுகிட்டு இருந்த முதல் நபர்கிட்ட சீக்கிரம் பணத்தை எடு அப்படின்னு சொல்லி அவரை மிரட்டுறாங்க கிளர்ச்சியாளர்கள். அவரும் உடனடியாக இதோ எடுத்து தரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சு வச்சிருந்த அவருடைய பிஸ்டல் எடுத்து அந்த கிளர்ச்சியாளர்களுடைய கமாண்டரை பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சில் சுட்டு எலிமினேட் பண்ணுறாரு. இதை பார்த்து பயந்து போகிற கமாண்டருடைய பாடி கார்டு கண்மூடித்தனமாக அவருடைய கமாண்டரை சுட்டு கொன்ன நபரை நோக்கி ஆட்டோமேட்டிக் ரைஃபிள் மூலமாக ஃபயர் பண்ணிட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணுறாரு. ஆனால் கரையில் இருந்த ரெண்டாவது நபர் அந்த பாடி கார்டை சுட்டு அவரை எலிமினேட் பண்ணுறாரு. கரையில் அப்பாவி மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்த இந்த ரெண்டு பேரும் படகோட்டிகள் எல்லாம் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் படகோட்டிகள் வேஷத்தில் இருந்த Indian Army சோல்ஜர்ஸ். அவங்களுடைய அனுமதி இல்லாமல் ஒரு ஈ காக்கா கூட அவங்களுடைய இடத்துக்குள்ளே நுழைய முடியாதுன்னு கிளர்ச்சியாளர்கள் நினச்சிக்கிட்டு இருந்த இடத்துக்குள்ளேயே போய் கிளர்ச்சியாளர்களோட ஒரு முக்கியமான தலைவரை சுட்டு கொன்ன அந்த நபர் இந்தியன் ஆர்மியோட மேஜர் N Jayachandran Nair. கிளர்ச்சியாளர்கள் கமாண்டருடைய பாடி கார்டு ஃபயர் பண்ணதில் மேஜர் ஜெயச்சந்திரன் அவர்களுடைய ரெண்டு தொடையிலையும் புல்லட்ஸ் பாஞ்சிருந்துச்சு. ஆனால் அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படல.
கிளர்ச்சி அமைப்போட முக்கிய கமாண்டரை எலிமினேட் பண்ணி கிளர்ச்சியாளர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தின சந்தோஷத்தில் இருந்தார் அவர். இந்த அதிரடியான கவுண்டர் இன்சர்ஜென்சி ஆப்ரேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிச்சதுக்காக மேஜர் என் ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு அமைதி காலத்தில் இந்திய பாதுகாப்பு படைகளுக்கு வழங்கப்படுற ரெண்டாவது உயரிய விருதான கீர்த்தி சக்ரா வழங்கப்பட்டுச்சு. தன்னுடைய பாதுகாப்பை பற்றி கவலைப்படாமல் நாட்டுடைய பாதுகாப்புக்காக இது மாதிரி பல ஆப்ரேஷன்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்ச Colonel N Jayachandran Nair அவர்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Colonel N Jayachandran Nair பிப்ரவரி பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அன்னைக்கு கேரளாவில் உள்ள எர்ணாகுளத்தில் பிறந்தார். இவருடைய அப்பா திரு ஆர் நீலகண்டன், அம்மா திருமதி பி சரஸ்வதி அம்மா. ஜெயச்சந்திரன் நாயர் அவர்கள் திருவனந்தபுரத்தில் உள்ள கழக்கூட்டம் சைனிக் ஸ்கூலில் தான் படித்தார். படிப்பில் மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ்லையும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லையும் சிறந்து விளங்கினார் ஜெயச்சந்திரன். சைனிக் ஸ்கூலில் படிக்கும்போது இவருக்கு இந்தியன் ஆர்ம்ட் ஃபோர்ஸஸில் சேரணுங்கிற ஆர்வம் ஏற்பட்டுச்சு. இதன் காரணமாக ஸ்கூல் படிப்பை முடிச்சதும் நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமியோட தேர்ட்டி எய்த் என்டிஏ கோர்ஸில் இணைஞ்சார். ரொம்பவே கஷ்டமான என்டிஏ கோர்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அட்வான்ஸ்ட் மிலிட்ரி ட்ரைனிங்காக இந்தியன் மிலிட்ரி அகாடமியை அட்டன் பண்ணார். ஐஎம்ஏவோட கடுமையான ட்ரைனிங்கை முடிச்சதுக்கப்புறம் ஜூன் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அன்னைக்கு இந்தியன் ஆர்மியோட பழமை வாய்ந்த யூனிட்ஸில் ஒன்றான மராட்டா லைட் இன்ஃபேண்ட்ரியோட சிக்ஸ்டீன்த் பெட்டாலியனில் கமிஷன் ஆனார். ஆர்மியில் கமிஷன் ஆனதுக்கப்புறம் இந்தியாவுடைய பல பகுதிகளில் சர்வ் பண்ணினார். இது மட்டும் இல்லாமல் முக்கியத்துவம் வாய்ந்த பல மிலிட்ரி இன்ஸ்டிடியூஷன்ஸில் இன்ஸ்ட்ரக்டராகவும் சர்வ் பண்ணினார் ஜெயச்சந்திரன். இது மட்டும் இல்லாமல் பூட்டான் ராணுவத்தை ட்ரெயின் பண்ணின இந்தியன் மிலிட்ரி ட்ரைனிங் டீம்லையும் இவர் பங்கு வகிச்சார். இந்தியன் ஆர்மிக்கு இவர் செஞ்ச கான்ட்ரிபியூஷன்ஸின் காரணமாக தமிழ்நாட்டுடைய வெலிங்டனில் இருக்கிற மதிப்புமிக்க டிஃபென்ஸ் சர்வீஸ் ஸ்டாஃப் காலேஜை அட்டன் பண்ணுற வாய்ப்பு ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு கிடைச்சது. இருபது வருஷத்துக்கு மேலே ஸ்பேன் ஆன இவருடைய கரியரில் இந்தியன் ஆர்மியோட ரேங்க் ஸ்ட்ரக்சரில் படிப்படியாக முன்னேறி கர்னல் ரேங்குக்கு வந்தார் ஜெயச்சந்திரன். அவருடைய இந்த நீளமான கரியரில் ஹை ஆல்டிடியூட் ஏரியாஸில் வீரர்களை தலைமை தாங்கிறதுல ஆரம்பித்து அடர்ந்த காடுகளில் கவுண்டர் இன்சர்ஜென்சி ஆப்ரேஷன்ஸை செய்கிற வரைக்கும் பல டெரைன்ஸில் பல விதமான ஆப்ரேஷன்ஸை லீட் பண்ணியிருந்தார் கர்னல் ஜெயச்சந்திரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் கர்னல் ஜெயச்சந்திரன் அவர்களுடைய யூனிட்டான சிக்ஸ்டீன் Maratha Light Infantry நாகாலாண்டில் போஸ்ட் ஆகியிருந்தாங்க. நாகாலாண்டில் உள்ள ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் அங்கே மிலிட்ரி பிரசன்ஸை மெயின்டைன் பண்ணவும் அந்த இடத்துக்கு சிக்ஸ்டீன் Maratha Light Infantry அனுப்பி வைக்கப்பட்டாங்க. டிசம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அன்னைக்கு காலையில் கர்னல் ஜெயச்சந்திரன் நாயர் அவர்களுடைய தலைமையில் ஒரு மிலிட்ரி கான்வாய் மோகோக்சங் மரியானி ரோடு வழியாக அவங்களுடைய டெஸ்டினேஷனை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அடர்ந்த காட்டுக்கு நடுவில் ஷார்ப்பான வளைவுகள் நிறைஞ்ச அந்த ரோட்டில் இந்த கான்வாய் அமைதியாக பயணிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்படி பயணிச்சுக்கிட்டு இருக்கும்போது கிளர்ச்சியாளர்களால் நன்கு திட்டமிடப்பட்ட ஒரு ஆம்புஷில் இந்த கான்வாய் சிக்கிடுது. அந்த ரோட்டோட ஒரு சைடில் உள்ள அடர்ந்த காட்டுலையும் அங்கே உள்ள மலைகளில் இருந்த பெரிய பெரிய பாறைகளுக்கு பின்னாடியும் சேஃபாக பதுங்கி இருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட கிளர்ச்சியாளர்கள் அவங்களோட சொஃபஸ்டிகேட்டடான ஆட்டோமேட்டிக் ரைஃபிள்ஸை வச்சு இந்த கான்வாயை நோக்கி நூற்றுக்கணக்கான புல்லட்ஸை கண்மூடித்தனமாக ஃபயர் பண்ணுறாங்க. இந்திய வீரர்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதப்ப கிளர்ச்சியாளர்கள் நடத்தின இந்த தீவிரமான திடீர் தாக்குதலில் கர்னல் ஜெயச்சந்திரன் அவர்கள் உட்பட இந்த கான்வாயில் இருந்த பல வீரர்கள் படுகாயம் அடைகிறாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த தாக்குதலில் கர்னல் ஜெயச்சந்திரன் படுமோசமாக காயமடைஞ்சிருந்தார்.
அதிக அளவில் பிளட் லாஸ் ஏற்பட்டு தாங்க முடியாத வலியில இருந்த கர்னல் ஜெயச்சந்திரன் நாயர் அவருடைய மன உறுதியை மட்டும் கைவிடாமல் இருந்தார். இந்த ஆம்புஷ்லேருந்து அவருடைய வீரர்களை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் அவருடைய மைண்டில் ஓடிட்டு இருந்துச்சு. கர்னல் ஜெயச்சந்திரன் பயங்கரவாதிகளுடைய குண்டு மழைக்கு நடுவில் உடம்புல இருந்த மொத்த பலத்தையும் திரட்டி கஷ்டப்பட்டு தவழ்ந்து போய் அந்த ரோட்டுடைய இன்னொரு சைடில் இருந்த பாறைகளுக்கு பின்னாடி பதுங்கிக்கிறாரு. இந்த ஆம்புஷில் கிளர்ச்சியாளர்களுடைய கை தான் ஓங்கி இருந்துச்சு. கிளர்ச்சியாளர்களோட இன்டென்ஸ் ஃபயரிங்கில் நம்மளுடைய சில வீரர்கள் கொல்லப்பட்டிருந்தாங்க. இன்னும் சில வீரர்கள் படுகாயம் அடைஞ்சிருந்தாங்க. மீதம் இருந்த வீரர்கள் அங்கே இருந்த மரங்களுக்கு பின்னாடியும் பாறைகளுக்கு பின்னாடியும் பதுங்கியிருந்தாங்க. கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக நம்ம வீரர்களால் பதில் தாக்குதல் நடத்த முடியாத அளவுக்கு கிளர்ச்சியாளர்களுடைய தாக்குதல் ஹெவியாக இருந்துச்சு. இதே நிலைமை நீடிச்சா நம்ம வீரர்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற கர்னல் ஜெயச்சந்திரன் கிளர்ச்சியாளர்கள் மேலே எதிர்த்தாக்குதல் நடத்துறதுக்கான வழிகளை தேடுறாரு. அப்போதான் தூரத்தில் இருந்த கிளர்ச்சியாளர்களோட ஒரு பொசிஷனை பார்க்குறாரு கர்னல் ஜெயச்சந்திரன். அந்த பொசிஷன் மேலே கிரனேட் அட்டாக் நடத்தினா கிளர்ச்சியாளர்களுக்கு பெரிய அளவிலான பின்னடைவை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. ஆனால் கிரனேட் அட்டாக் நடத்துறதுல ஒரு பிரச்சனை இருந்துச்சு. கிளர்ச்சியாளர்களுடைய அந்த பொசிஷன் கர்னல் ஜெயச்சந்திரன் இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்தில் இருந்துச்சு. அதிக உயரத்திலிருந்து வீசினா தான் கிரனேட் அவ்வளோ தூரத்துக்கு போகும். பல வருஷம் மிலிட்ரி எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள கர்னல் ஜெயச்சந்திரன் இந்த பிரச்சனையை சரி செய்ய ஒரு புத்திசாலித்தனமான திட்டத்தை தீட்டுறாரு. அந்த திட்டத்தின்படி பக்கத்தில் இருக்கிற ஒரு வீரரை அவருடைய ஷோல்டரில் உட்கார வச்சு அவரை தூக்குறாரு. போதுமான ஹைட் கிடைச்சதும் கிரனேட்ஸை வீச சொல்லி ஷோல்டரில் இருந்த வீரருக்கு ஆர்டர் கொடுக்குறாரு. அந்த வீரரும் கர்னல் ஜெயச்சந்திரன் அவர்கள் கொடுத்த ஆர்டரின்படி ரெண்டு கிரனேட்ஸை துல்லியமாக கிளர்ச்சியாளர்களுடைய பொசிஷனை நோக்கி வீசுறாரு. அந்த ரெண்டு கிரனேட்ஸும் வெடிச்சு சதறினதில் கிளர்ச்சியாளர்கள் நிலை குலைஞ்சு போகிறாங்க. கிளர்ச்சியாளர்களுடைய தாக்குதல் சில நிமிஷங்களுக்கு தற்காலிகமாக நிற்கிது. கிளர்ச்சியாளர்களுடைய தாக்குதல் நின்று போயிருந்த அந்த சின்ன கேப்பை பயன்படுத்தி பதுங்கியிருந்த வீரர்களை எல்லாம் ஒன்று திரட்டி ஒரு அசால்ட் டீமை ஆர்கனைஸ் பண்ணுறாரு கர்னல் ஜெயச்சந்திரன். பல வருஷ எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள கர்னல் ஜெயச்சந்திரன் கிளர்ச்சியாளர்களை எப்படி அட்டாக் பண்ணணுங்கிற அவருடைய பிளானை மற்ற வீரர்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. படுகாயம் அடைஞ்ச நிலைமையிலையும் தளர்ந்து போகாமல் அவங்கள வழி நடத்துகிற அவங்களுடைய தலைவரை பார்த்து மற்ற வீரர்களும் இன்ஸ்பயர் ஆகி கிளர்ச்சியாளர்களை தாக்க தயாராகிறாங்க. கிளர்ச்சியாளர்கள் மறுபடியும் அவங்களுடைய தாக்குதலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கர்னல் ஜெயச்சந்திரன் அவர்களுடைய தலைமையில் நம்ம வீரர்கள் கிளர்ச்சியாளர்களை தாக்குறாங்க. இந்திய வீரர்கள் இவ்வளவு ஆக்ரோஷமாக பதில் தாக்குதல் நடத்துவாங்கன்னு கிளர்ச்சியாளர்கள் எதிர்பார்க்கல. அதனால இந்திய வீரர்களுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாமல் திணற ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இந்திய வீரர்களுடைய தாக்குதலில் பல கிளர்ச்சியாளர்கள் படுகாயம் அடைகிறாங்க. இந்த முதல்ல இந்திய வீரர்களுடைய கை மேலோங்க ஆரம்பிக்குது. இதை பார்த்ததும் கிளர்ச்சியாளர்கள் பின்வாங்குறாங்க. கிளர்ச்சியாளர்கள் பின்வாங்கினாலும் இந்திய வீரர்களுடைய தாக்குதல் அதே இன்டென்சிட்டியோட தொடருது. தொடர்ந்து முன்னேறி வர இந்திய வீரர்களுடைய தாக்குதலில் பல கிளர்ச்சியாளர்கள் கொல்லப்படுறாங்க. இதுக்கு மேலேயும் அங்கே இருந்தால் இந்திய வீரர்களால் கொல்லப்படுவோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற கிளர்ச்சியாளர்கள் அடர்ந்த காட்டுக்குள்ளே தப்பிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. கர்னல் ஜெயச்சந்திரன் அவர்கள் தலைமையில் இந்திய வீரர்கள் அந்த கிளர்ச்சியாளர்களை விரட்டி போய் தாக்குறாங்க. குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் காட்டுக்குள்ளே கிளர்ச்சியாளர்களை விரட்டி அடித்ததுக்கு அப்புறம் அந்த ஏரியாவை செக்யூர் பண்ணிட்டு ஆம்புஷ் நடந்த சைட்டுக்கு திரும்ப வராங்க நம்ம வீரர்கள். அங்கே இந்த ஆம்புஷில் படுகாயம் அடைஞ்ச வீரர்களுக்கு உதவுறாங்க. உயிர் தியாகம் பண்ண வீரர்களுடைய உடல்களை ரெக்கவர் பண்ணுறாங்க. அப்போ தான் கிளர்ச்சியாளர்களை காட்டுக்குள்ளே விரட்டிட்டு போன அவங்களுடைய கமாண்டிங் ஆஃபீஸர் கர்னல் ஜெயச்சந்திரன் இன்னும் திரும்ப வரல அப்படிங்கிறத கவனிக்கிறாங்க.
கர்னல் ஜெயச்சந்திரன் கிளர்ச்சியாளர்களை விரட்டிக்கிட்டு போன டைரக்ஷனில் அவரை தேடிக்கிட்டு போகிறாங்க சில வீரர்கள். ஆம்புஷ் நடந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட முந்நூறு மீட்டர் தூரத்தில் பல புல்லட்ஸ் பாஞ்ச நிலமையில நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணின கர்னல் ஜெயச்சந்திரன் அவர்களுடைய உடலை ரெக்கவர் பண்ணுறாங்க. கர்னல் ஜெயச்சந்திரன் அவர்களுடைய உடலை ரெக்கவர் பண்ணும்போது தான் அவருடைய கையில் இன்னமும் அவருடைய ரைஃபிள் இருக்கிறத பார்க்குறாங்க. அந்த ரைஃபிளுடைய ட்ரிகரில் அவருடைய விரல் இருந்துச்சு. இதை வச்சு பார்க்கும்போது கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் கர்னல் ஜெயச்சந்திரன் அவர்கள் வீரத்தோட போராடி இருக்காருங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அவங்களுடைய கமாண்டிங் ஆஃபீஸருடைய வீரத்தையும் டெடிகேஷனையும் நினச்சி பெருமைப்படுறாங்க நம்ம வீரர்கள். கிளர்ச்சியாளர்களுடைய இந்த கோழைத்தனமான தாக்குதலில் சிக்ஸ்டீன் மராட்டா லைட் இன்ஃபேண்ட்ரியோடைய commanding officer Colonel N Jayachandran Nair அவர்கள் உட்பட பதினாலு வீரர்கள் நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணினாங்க. இந்த ஆம்புஷில் நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணின வீரர்களுடைய பெயர்களை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஆம்புஷ் அப்போ துணிச்சலோடையும் புத்திசாலித்தனத்தோடையும் செயல்பட்டு அவருடைய வீரர்களை காப்பாற்றினதுக்காகவும் அவருடைய தலைமை பண்புகளுக்காகவும் நாட்டுக்காக அவர் செஞ்ச தியாகத்துக்காகவும் Colonel N Jayachandran Nair அவர்களுக்கு அமைதி காலத்தில் இந்திய பாதுகாப்பு படைகளுக்கு வழங்கப்படுற உயரிய விருதான Ashoka Chakra வழங்கப்பட்டுச்சு. அமைதி காலத்தில் இந்திய பாதுகாப்பு படைகளுக்கு வழங்கப்படுற உயரிய விருதான அசோக் சக்ராவும் அமைதி காலத்தில் இந்திய பாதுகாப்பு படைகளுக்கு வழங்கப்படுற ரெண்டாவது உயரிய விருதான கீர்த்தி சக்ராவையும் வாங்கின முதல் வீரர் அப்படிங்கிற பெருமை Colonel N Jayachandran Nair அவர்களுக்கு இருக்குது. அவரோட உயிரை கொடுத்து அவரோட யூனிட்டை சேர்ந்த பல வீரர்களோட உயிரை காப்பாற்றின சிக்ஸ்டீன் மராட்டா லைட் இன்ஃபேண்ட்ரியுடைய commanding officer Colonel N Jayachandran Nair அவர்களை பற்றி இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாட்டுக்காக அவருடைய பாதி முகத்தையே இழந்த இந்தியன் ஆர்மியோட லெப்டினன்ட் கர்னல் ரிஷி ராஜலட்சுமி அவர்களை பற்றி தெரிஞ்சுக்க என் கார்டில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.